பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இன்றைக்கி வந்து செவ்வாழை கன்றுகள் வந்து நடவு பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதை பற்றி ஒரு சின்ன தகவல்களை விவசாயிகளுக்கு சொல்ல இந்த இடத்துல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம வந்து இங்கே என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிழலில் வந்து கொட்டி வச்சுட்டோம் நேற்று வந்துட்டு வந்து இதில் வந்து சூடோமோனஸ் 1 லிட்டரு, விரிடி 1 லிட்டரு, மெட்டாரைசியம் 1 லிட்டரு. சூடோமோனஸ் விரிடியும் அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு, பூஞ்சானங்களை கட்டுப்படுத்துறதுக்காக. மெட்டாரைசியம் என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும், வண்டுகளினுடைய முட்டைகள் வந்து இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக இந்த மெட்டாரைசியத்தை உள்ளுக்குள்ளே போட்டு நனைச்சி எடுத்து நடவு பண்ண போகிறோம். இப்போ நிறைய விவசாயிகள் வந்து நம்ம வாழைக்கன்றுகளை எப்படி நனைச்சி போடுறோன்னு கேட்குறாங்க. ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய அண்டாவை, மஞ்சள் வைக்கிற அண்டாவோ இல்லை 200 லிட்டர் பேரலோ இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நிழலான இடத்துல தான் கண்ணை வந்து கொட்டி வைக்கணும். இதில் வந்து நம்ம என்னென்ன பொருளை கலக்கிறோம் அப்படின்னா, 1000 வாழைக்கு 1 லிட்டர் சூடோமோனாஸ், 1 லிட்டர் விரிடி, 1 லிட்டர் மெட்டாரைசியம் வந்து ஒரு பெரிய பேரலோ அல்லது வந்து 200 லிட்டர் பேரலோ அல்லது மஞ்சாண்டாவோ எடுத்து அதுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறம் அரிசி கஞ்சி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம், நல்லா பிடிப்பாக இருக்கும். இப்படி எடுத்து அந்த கண்ணை எடுத்து இப்படி உள்ள மலைச்சிட்டு இப்படி வச்சிடலாம்.
ஒரு ரெண்டு கன்று எடுங்க.
அவ்வளோதான், ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பெருசாக நிறையா இருந்ததுன்னா ஒரு 10 வந்து ஒரு சாக்குள்ளே போட்டு அப்படி உள்ளே போட்டு அப்படியே எடுத்து வச்சு நிழலில் தான் வைக்கணும். நிழல் வந்து தேர்வு செஞ்சுக்கங்க, வெயிலில் வைக்காதீங்க. நிழலில் வச்சுட்டு நீங்கள் அப்போவே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழிச்சு நடவு பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை சாயந்தரம் வந்து நனைச்சி வச்சுட்டு கூட அடுத்த நாள் வந்து கூட நீங்கள் நடவு பண்ணலாம். ஏன்னா ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா உடனே நடுறதுக்கு பார்ப்பாங்க, அவங்க வந்து நம்மளை வந்து நிறுத்துறதுக்கு விட மாட்டாங்க. அதனால் வந்து முந்தின நாள் சாயந்தரமே கண்ணு இறக்குனதுக்கு கூட நனைச்சி வச்சு, இல்லை காலையில் நேரமாக வந்து கூட நீங்கள் கண்ணை 2 பொம்பளையால் விட்டு நனைச்சி நிழலில் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த கண் பகுதியில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், சின்ன சின்ன முட்டைகள், புழுக்கள் இருந்தால் எல்லாமே இந்த 3 மருந்துகளும் அழிச்சிரும். இயற்கையான முறையில் இது வந்து நடக்கிறதுனால உங்களுக்கு கண்ணை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இந்த மாதிரி விஷயங்களை விதை நேர்த்தி நீங்கள் பண்ணி போடும்போது 20-30% விளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த கண்ணு வரும்போதே உங்களுக்கு ஆரோக்கியமாக வரும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.